ரியாவுக்கு 14 வயசு. ரொம்ப சாமர்த்தியமா பேசுறவ, சின்னதா இருந்தாலும் செம்ம அறிவாளிதான். அவ படிக்கிற ஸ்கூல்ல ஒரு டீச்சர் இருக்காங்க, சரஸ்வதி மிஸ். எல்லாரும் அவங்கள பார்த்தா பயந்துருவாங்க. எப்போ பார்த்தாலும் கோபம், குத்தி காட்டுற மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ரியா அவங்க மாதிரி இல்ல. அவளும் யாரையும் வருத்தப்படுத்த மாட்டா. ஒரு நாள் சாயங்காலம் கிளாஸ் ரொம்ப லேட்டா முடிஞ்சு ரியா தன்னோட சைக்கிள் எடுக்க வெளிய போனா. அப்பதான் அவ மூணு ரவுடிங்க ஸ்கூல் வாசல்கிட்டே இருக்கும் ஒரு மரத்துக்கு கீழ சரஸ்வதி மிஸ்ஸ வழிமறிச்சு அவங்க பைய பறிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ரியா ஷாக் ஆனாலும் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம தன்னோட சைக்கிள்ல ஏறி அந்த ரவுடிகள் மோதினா. அவங்க மூணு பேரும் ஷாக் ஆகி தடுமாறிட்டாங்க. ரியா டக்குன்னு போய் சரஸ்வதி மிஸ்ஸ அவ சைக்கிள்ல ஏத்தி அங்க இருந்து ஓடிட்டா. அந்த ரவுடிகள் அவங்கள துரத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா ரியா சைக்கிள்ல நிறுத்தி பையிலிருந்த பெப்பர் ஸ்ப்ரேய எடுத்து அவங்க முகத்திலே அடிச்சா. மூணு பேரும் வலியில துடிச்சு ஐயோ அம்மான்னு கத்துனாங்க. அதுக்கப்புறம் ரியா நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணினா. போலீஸும் உடனே வந்து மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் ஸ்கூல்ல எல்லாரும் ரியாவை ஹீரோயினா பார்த்தாங்க. ஈவன் சரஸ்வதி மிஸ் கூட சிரிச்சு, நீதான் என் காவல் தெய்வம்டான்னு சொல்லி நன்றி சொன்னாங்க. இதனால நாம புரிஞ்சுக்க வேண்டியது, தைரியமா மனசுக்கு சரின்னு தோணினத அதுவும் பாதுகாப்பா யோசிச்சு செஞ்சா எந்த பிரச்சனையையும் சமாளிக்கலாம்.